mama நீ தேவையில்லாம பண்ணாத mama. உன் வேலை உன் வேலை
இந்த என்ன ஒன்னதான் உனக்கு ஒரு வேட்டி
ஆளி கஷ்டப்பட்டு கட்டிருக்கேன். என்ன தாலி அவளை எதுக்கு அடிக்கிற?
ஏய், முடிய கூட பிடிச்சு அடிக்க முடியாது. இவனை நீ
என்னம்மா அவளை கல்யாணம் பண்ணிட்டேம்மா நான். முந்தி போச்சுமா, நீ எனக்கு வேணாம்மா, போமா.
ஐயோ, ஆம்பளைய கல்யாணம் பண்ணி என்னய்யா பண்ணுவ?
நான் என்னம்மா பண்ணிட்டு போறேம்மா. ஓலா ஐயோ ஓலா, நீ அழுவாடா ஓலா, நீ அழுவா தாங்க முடியாது ஓலா. தாலி போடு ஓலா, தாலி போடு, தாலி போடு, தாலி போடு. தாலிமா அங்க பாரு, தேவையில்லாத வேலை பண்ணாதம்மா.
உங்க மாலை
அம்மா இங்க பாருமா,
ஓவரா மூவ்மெண்ட் போடுறானே.
இங்க பாரு, நான் சொல்றேன் கேளு. எனக்கு நீ வேணாம் எனக்கு, சரியா?
இந்த பிள்ளை இவ்வளவு நிதானமா இருக்கு.
அவன் மாசத்துக்கு ஒரு கல்யாணம் பண்றான்.
ஏம்மா இங்க பாரு, இங்க பாரும்மா, எனக்கு
அப்படி எல்லாமா பண்ண முடியும்?
என் தம்பி அப்படிப்பட்டவன் இல்லம்மா.
அப்பா
ஓனம் ஓனம் கேட்டிய பாருடி, ஓனம் ஓனம்
அப்படியாப்பட்டவன் தான் சொல்லுக்கா, எனக்கு அவன்
ஒரு கை
கேட்டிய.
வேணாக்கா அவ.
சோறு தின்ன விடுறாங்களா?
அம்மா இங்க பாருமா,
ஏம்மா எங்க குடும்பத்தை பத்தி உனக்கு
நீ காவாலவா நீ காவாலவா ஆ ஆ.
அம்மா எங்க குடும்பத்தை பத்தி உனக்கு தெரியாதும்மா.
இங்க பாருமா,
நாங்க கௌரவமான குடும்பம்மா.
ஐயோ ஐயோ, கௌரவம்
அதான் தெரியுதா உங்க கௌரவம்?
ஓடாம இரு ஓலா.
பாருங்க, நம்ம ரெண்டு பேரும் இதுக்காக அந்த மாட்டிக்கிட்டு அந்த குடும்பத்துல.
அம்மா இங்க இங்க பாருமா, இங்க பாரு, நான் சொல்றேன் மட்டும் கேளு.
இந்த இருப்பா, நம்ம
எனக்கு நீ வேணாம். நீ
ஏன்
குடும்பத்து பெருமையை கவரிமான் இருக்குல்ல, கவரிமான் அப்படியாப்பட்ட குடும்பமா எங்களுது.
ஆ கவரிமான மயிரில் புடுங்கின குடும்பம் நல்லாதான் இதுல பேசுது.
எங்க பா தெரியுது.
இங்க பாரு, இங்க பாரு அக்கா, நீ பேசாம இருக்க, நான் பேசியிருக்கேன்.
இங்க பாரு,
இங்க பாரு, இங்க பாரு, நீ எனக்கு வேணாம்.
ஒரு சாம்பார் வச்சு தொட்டுக்க வைக்க மாட்டீங்க.
இங்க பாரு, நான் இங்க பேசிட்டு இருக்கேன், என்ன சோத்தை தின்னு அப்பிடுவேன் நானாம்மா.
மீன் குழம்பு சாப்பிட
குழம்புமா?
என்ன என்ன நினைச்சிருக்க? எகுற ஒரு முப்பது ரூபா மாலை இந்த வேட்டி சரி துவைக்கவே மாட்டான். பீரோல இருந்து எடுத்து எடுத்து போட்டுக்க.
இங்க பாரு, இங்க பாருமா,
இன்னைக்கு எவ்வளவு பிடிச்ச?
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே. இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
நீ எனக்கு வேணாம்மா, சரியா?
இது வேற நடக்குதா?
அவன் மாசத்துக்கு ஒரு கல்யாணம் பண்றான். சரி என்னையா
ஏம்மா இங்க பாரும்மா, நீ எனக்கு வேணாம்மா. நான் இவளை கல்யாணம் பண்ணிட்டேம்மா, எனக்கு வேணாம்மா. நீ தொடர பார்த்தாலும் முடிஞ்சிருமா, எனக்கு தேவையே இல்லைம்மா நீ, அவ்வளோதான்.
அவ மூஞ்ச பாருமா, அவ ஓனமா உலக அழகி பாரு.
என்ன சீரியஸா இருக்கான் இப்ப?
இது பொண்ணே இல்லம்மா, இது
பரவாயில்ல, ரோட்ல திரும்புடா. இந்தாடி தட்டோனி.
பொண்ணே இல்லம்மா அது.
அத பாரு.
ஐயய்ய,
யாரும் அந்த மண்டவங்க நாயே?
ஆ இப்பதான்டா செட்டு சேர்ந்திருக்கா. இது என்னது இது கூத்து?
ஐயோ ஆட்டத்தை பாரு, ஆட்டத்தை.
ஏம்மா நீ போமா அங்கிட்டே அம்மா, தேவையில்லாம அவ்வளோலாம் இது பண்ணிட்டு இருக்காதாம்மா.
என்ன ஏன் நாத்தனார புடிச்சு இப்படி தள்ளுற?
என்னது?
ஏன் தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காதாம்மா.
ஏன் எதிர்க்க என் தங்கச்சி, ஏய் ஏன் எதிர்க்க என் தங்கச்சி அடிக்கிறியா?
என்ன
என்ன
அடிமா அடிமா.
போடு போடு நல்லா
ஏம்மா
யாரு அடி என் புருஷனை அடிப்ப?
புச்சாயா புச்சா. என்ன என்ன
அவளை எதுக்கு அடிக்கிற?
ஏன் நாத்தனார கைவிடு, கைவிடு.
முடிய கூட பிடிச்சு அடிக்க முடியாது. இவனை நீ
ஏய் குடிக்காத.
விடு, விடு, விடு. என் தம்பியை விட்டுரு, என் தம்பியை விட்டுரு.
உன் தம்பியை விட்டுறா.
முடி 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 முடியா.
ஏம்மா, இவ்வளவு
அடி அடிடா.
இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
நான் புடிச்ச தாலி கட்டினா.
புச்ச
தாலி கட்டினா.
யாரு கட்டுனா?
ஓலா, நீ சும்மா நிக்கிற. யாரு கேட்டா?
ஓலா ஓலா ஓலம்மா டொல டொல டொலம்மா.
வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
சொல்லாத ஓலா.
ஓலாவா? ஓ, யார் வேணா பிக்கப், யார் வேணா டிராப் பண்ணி.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு அம்மா.
இது என்னதுடி?
என் புருஷன் கட்டின தாலி.
உன் புச்சனா ஃபர்ஸ்ட் போய் தேடு. இருடி. இங்க பாரு, அவனை என்னன்னு சொல்றேன்னு தெரியல. என்ன கேக்குறேன் நான், பொம்பளைங்களை கல்யாணம் பண்ண அது கூட ஒரு வகையில நியாயம்.
நான் பொம்பளை இல்லையா?
அவ பொம்பளை தாம்மா, நீ வேறம்மா. ஆபரேஷன் பண்ணா முடிஞ்சு போச்சுமா, எல்லாமே முடிஞ்சு போச்சுமா. இதுக்கு மேல என்னம்மா வேணும்? ஒரு பொம்பளைக்கு உண்டான எல்லா விஷயமும் இருக்குமா. நீ தேவையில்லாம பண்ணிருக்காதம்மா.
விஷயம் இருக்கு. ஆம்பளையா அவனை வச்சு நீ என்ன
ஏம்மா நீ சும்மா இருமா. அவன் ஆபரேஷன் பண்ணிட்டா ஒரு மாசத்துல அந்த முடி மீசை எல்லாம் போயிருமா.
பாயிரா பாயிரா.
நீ வா ஓலா, நீ வா வா ஓலா, நம்ம போலாம். வா ஓலா, வா வாலா, நீ வா.
என்னங்க இது என்ன கூத்து?
வலிக்குதே.
குத்துதா, அப்படியே கொடையுதா, எரியுதா? எனக்கு எப்படி இருந்திருக்கும்
இந்த மாலை இன்னும் நீ நார.
ஆமா, என்ன பண்ணுவேன்?
நீ ஆம்பளை தானே?
ஆமா.
என்னடா இது? இது என்னதான்?
ஏம்மா, எனக்கு வேணாம். அம்மா, இங்க பாரு.
பொட்டு பூவு மாலை இங்க வா.
ஏம்மா, இங்க பாரு, தேவையில்லாத வேலை.
தாலி.
இங்க பாரு.
வீட்டுக்காரன் அவன் ஏன் புருஷன்டி?
விடா.
ஏம்மா, எனக்கு நீ வேணாமா, எனக்கு நீ வேணாமே வேணாமா, எனக்கு எனக்கு வேணாமா. இங்க ஓலா, நீ சும்மா இரு, நான் பாத்துக்கிறேன் ஓலா.
ஓலா ஓலானாதடா கர்ம ஓலா.
அவர் பேர் நாளா.
நான் சொல்றேன்.
அவர் பேர் நாளா.
பண்றாங்க.
இது தாலி அவருக்கு.
ஏம்மா, தாலி கஷ்டப்பட்டு கட்டிட்டேன், என்ன தாலி?
புருஷன் வாங்கி போயிட்டா.
ஓலா ஓலா.
இது ரெண்டுக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல ஒரு புள்ள ஒண்ணு பிறக்க போகுது. அது என்ன ரேஞ்சில பிறக்கும்னு நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க.
ஓலா, ஐயோ ஓலா, நீ அழுவாத ஓலா, நீ அழுவாத என்னால தாங்க முடியாது ஓலா. தாலி போடு ஓலா, தாலி போடு, தாலி போடு, தாலி போடு. அம்மா, இங்க பாரு, தேவையில்லாத வேலை பண்ணாதம்மா. கஷ்டப்பட்டு காலி கட்டிருக்க நீ என்ன பண்ணி?
தாலி
போடு, போடு. குடுமா, தாலியை குடுமா.
என்னடி இது? அஞ்சு அஞ்சு ரூபா மஞ்ச கயிறை கட்டிவிட்டு இவன் இந்த என்ன ஒன்னதான் உனக்கு ஒரு வேட்டி
என்னடா கரடி கக்கூஸ் போன மாதிரி ஒரு சவுண்ட்.
தேவையில்லாத
உன் புச்சாங்க.
என்னடா இது கூத்து பண்றது?
ஏக்கா, நீ சும்மா இருக்கா, தேவையில்லாம பண்ணாதக்கா. உன்னாலதான் உங்க வீட்டுக்கு வந்த பத்தியா? நீ எதுக்கு வீட்டுக்கு வராம இங்க வந்து இங்க வந்து உட்காந்துருக்க? அவளை அடிச்சா தாண்டி நம்ம வாழ முடியும் ஓலா. ஏன் ஓலா?
ரோடுடா அசிங்கமா இருக்குடா, எல்லாம் பாக்குறாங்கடா.
இது என்னடா இது? இது என்னடி பாவாடை இது?
ஐயோ, அம்மனை கட்டி ஆக்கிறாத.
அக்கா, என் பொண்டாட்டியை ஏக்கா இப்படி பண்றீங்க? ஓலா, அழுவாத ஓலா, அழுவாத.
ஓலா அதெல்லாம் தள்ளி நில்லு ஓலா. நான் காதுகிட்ட நின்னு என்ன?
வாடி ஓலா ஓலா.
உன் புருஷன் எனக்கு யார செத்தாயிரா?
ஏம்மா ஏம்மா நீ நீ இங்க மாமா நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேள்வேன்.
என்னடா இது? இதான் கவரிமான் பரம்பரையா?
அம்மா இங்க பாருமா, நீ இங்க பாரு மா, இங்க
உன் பரம்பரை உன் பரம்பரை கவரிமான்.
பெருமையை இப்படி கெடுத்துட்டியாப்பா.
பாருமா, ஆம்பளை ஆம்பளையும் கல்யாணம் பண்றது இப்ப பேசணுமா? நான் பண்ணுவேம்மா. அவனுக்கு அவன் அவன் போய் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்துட்டாம்மா.
ஆம்பளை ஆம்பளை என்னடா பண்ணுவீங்க வச்சுக்கிட்டு?
இதெல்லாம் உழுந்துருமா. ஒன்று ஒரு மாசம் என் மேல உயிரை மாமா.
ஓடுடா.
நீ தேவையில்லாம பண்ணாத மாமா. உன் வேலை உன் வேலை
ஐயோ போச்சே.
போய் பாரு மாமா.
நாரமுண்டை.
உன் குடும்பத்துக்கு நான் வந்தேனா
அவ வாயில போய் உழுறிய நம்ம குடும்பத்து பெருமையா.
என்ன இதான்
இங்க வா.
என் தம்பிமா என் தம்பிமா என்
ஊக்குறேம்மா நீனு?
ஐயோ தம்பிமா, இந்த ஆம்பளை ஆம்பளை பண்ணுங்கடா, நான் பாக்குறேன்.
தம்பிமா
என்னத்தடா பண்ணுவீங்க?
என்னட்டா பண்ற பண்ற அப்படி எட்டி ஓச்சேன்னு வச்சுக்கோமா.
இங்க பாரு,
ஓலா ஓலா ஐயோ
மாசமா இருக்கா, மாசமா இருக்கா. இங்க கூடு.
ஓலா எந்திரி ஓலா ஓலா ஐயோ ஓலா
என்னடா நாடக கம்பெனி நடத்துறீங்களா?
ஓலா ஓலா எந்திரி ஓலா எந்திரி
செத்துட்டாளா?
பொண்டாட்டி கூட இப்படி அழுறியம்மா.
ஓலா. ஐயோ எல்லாம் சேர்த்து இப்படி பண்ணிட்டீங்களே. என் ஓலாவை தண்ணி கொண்டு வா அக்கா, தண்ணி கொண்டு வாக்கா, போக்கா தண்ணி கொண்டு வாக்கா.
உன் பரம்பரைக்கா அச்சி சௌரிமான் பாரு. தண்ணி தண்ணி கிண்ணி கொடுத்தீங்கன்னா
தண்ணி எதனா ஆமா
ஓலா தூக்கிட்டியா?
வயிற பாரு.
இருந்தா தானே பாக்குறதுக்கு.
ஓலா எந்திரி ஓலா அக்கா, தண்ணி கொண்டு வாக்கா சீக்கிரம்.
ஓலா ஓலான்னு
தண்ணி எல்லாம் கொடுக்க முடியாதுப்பா.
ஏக்கா ஏக்கா இப்படி பண்ற? உங்களை நம்பி நான் கல்யாணம் பட்டு இல்லை இவ்வளோ தான்
ஒண்ணு இல்ல,
ஆகல
போட்டு பொம்பளைன்னு கூட பார்க்காம இத்தாரி அடிக்கிறாள் நீ.
பொம்பளையா தான் பாக்கணும்.
உன்னை இருக்கிற வாடி, உன்னை இருக்கிற வாடி.
இவனை எங்கிட்டு பாக்க?
தமிழ் பண்பாடு தமிழ் கலாச்சாரத்தை பூரா தீய வச்சு கொளுத்திட்டாயா?
பொம்பளை பிள்ளை மேல கைய வைக்கிறேன், அது
ஐயோ
இவன் என்ன
கூட
ஓலா ஓலா
பண்றான்?
கேவலம் இந்த மடியில.
அவன் இங்க பாரு, அவன் ஒன்னா அவனுக்கு ஒன்னா அவளை இங்க பாரு.
நடிக்கிறான் பத்தியா அவன்?
என்ன
தாலி விடு.
ஓலா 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 ஏதோ ஆச்சா ஓலா, ஏதோ ஆச்சா ஓலா உனக்கு?
இவன் பேமெண்ட் பேசியிருக்கானா? பேமெண்ட் எது? ஏ எது ஓலா இல்ல. ஐயோ ஐயோ
ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
என்னத்தடா போட்டுக்கிட்டு என்னடா பண்ற?
என்னம்மா பண்றேன் நானு?
இது என்னது?
ஏம்மா விடுமா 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 விடுமா.
அட உனக்கெல்லாம் மானம் உனக்கு இருக்கிறானா?
விட்டுடுமா விட்டுடுமா, என் தம்பி மான போச்சு, மரியாதை போச்சு.
ஓலா நம்ம வா போலாம் போயிடலாம் வா, நம்ம போகலாம் வாழம் வா போகலாம் போகலாம்.
ஐயோ
நம்மளுக்கு யாருமே வேணாம் ஓலா.
ஏவா
என்னம்மா என்னம்மா பாவலே போமா? விடுமா விடுமா
உள்ள என்னடா இருக்கு தெரியறதுக்கு?
விடுமா விடுமா.
இங்க வா, இங்க வா, தள்ளு, இங்க வா.
போ இங்கே
ஏண்டா டேய், இதெல்லாம் தேவையா இந்த கோலம் சொல்லு உனக்கு?
உன் புருஷனோடது. இங்க வா, நீ வா. உனக்கெல்லாம் மானம் வெக்கம்.
அம்மா இங்க பாரு, தேவையில்லாம வேலை.
இங்க பாரு, நான் என்ன கேக்குறேன், இங்க பொறுமையா பொறுமையா பேசு.
இங்க பாரு, எனக்கு எனக்கு வே
நானே புருஷன் பேசிருக்கோம், நீ உன் பொண்டாட்டி
அப்ப நான் யாரு?
நானும் வட ஆப்பிரிக்காவிலையும் பார்த்திருக்கேன், தென்னாப்பிரிக்காவிலையும் பார்த்திருக்கேன். ஆனா இந்த மாதிரி ஒரு கலர் காண்டாமிருகத்தை பார்த்ததே இல்லடா.
தேவையில்லாம வா, நம்ம போய் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ரெடி பண்ணலாம் வா.
அவளு ஃபர்ஸ்ட் நைட்டா?
ஆமா நான் அவனை வச்சு என்னமோ பண்ணிக்கிறேம்மா, வேணாம் விட்டுமா.
இவனை வச்சு என்னடா ஃபர்ஸ்ட் நைட் பண்ண? அவனை வச்சு நீ என்ன பண்ணுவ?
ஏம்மா நான் அதெல்லாம் நீ தேவையில்லாம பேசாதம்மா.
தாதாண்டா பேசணும். உன்கிட்ட ரெண்டு புள்ள பெத்தவ, வேற யாரா உன்கிட்ட பேசுவா?
ஏம்மா இப்போ என்னம்மா உனக்கு?
நீனா நீனா
இப்ப என்ன, நீ புள்ள பெத்துக்க போறியா?
ம் ரெண்டு பிள்ளை.
எத்தனை புள்ள பெத்துக்க? ரெண்டு புள்ள யார்கிட்ட பெத்துக்குவ?
அவன் ஏன்ட்டதாம்மா பெற்றுக்குவான். இதே நம்ம புருஷன் ஆதானம்மா,
ஐயோ புருஷன் நீ தான், பொண்டாட்டி எங்கடா?
பொண்டாட்டி இதாம்மா. நீ வா போலாம், நம்ம போலாம் போலாம்.
ஐயோ ஆம்பளை ஆம்பளை கல்யாணம் பண்ணி புள்ள பெக்க போறாங்க. என்ன கதை மயிருனே தெரியல.
எங்கம்மா
இவன் ஒருத்தன் பொசுக்கு பொசுக்கு
முடிய பிடிக்காதுன்னா
முடிய பிடிக்க கூடாதுன்னா எதை பிடிக்கிறது? இங்க வா.
அவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
ஏம்மா ஏம்மா என்னம்மா என்னம்மா?
என்ன நினைச்சிருக்க? முறுக்கி ஐயோ ஐயோ, அந்த நெஞ்ச தள்ளுங்கடா ரெண்டு பேரும் உரசாம.
இடுப்ப இடுப்ப உடைச்சிரு பானு,
ஏம்மா நீ போமா, உன்னை கூப்பிட்டு.
இடுப்ப உடைச்சு கையில கொடுத்து அனுப்பு நீ.
அந்த விளக்கமாறு செட்டா வருது இப்ப செத்தா.
ஏக்கா இங்கே பாருக்கா,
இங்க பாரு, இங்க பாரு, தள்ளி போய் நீ கொஞ்ச நேரம் இதுல என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்க?
இதுல என் தம்பி சரிந்தானா எல்லாம் கரெக்டா இருக்கும்.
என்ன என்னம்மா நினச்சிட்டு இருக்க?
என்ன
கரெக்டா வராங்க இந்த
வா,
ஆம்பளை ஆம்பளை
நேரத்துக்கு
என்னம்மா
கல்யாணம் பண்ணி இங்க
ரெண்டு பேரையும்
நினச்சிருக்க?
இங்க விளக்கமாத்த பிடிங்கிட்டு வச்சேன்னு வச்சுக்கோ. என்ன நினைச்சிட்டு இருக்க? ஐயோ கையில வேற கடிச்சு விட்டாங்க அம்மாட்டி.
இப்போ என்னம்மா உன் பிரச்சனை? நான் தான் அவனை கல்யாணம் பண்ணிக்க போகிறேங்கிறல, அப்புறம் என்ன கல்யாணம் நடந்துருச்சு.
கல்யாணம் ஓகே, நீ பாக்காத, உன்ன வேற கண்ணு அடிக்கும்.
நான் இப்போ ஊர் ஊர் அறிய பந்தல் போட்டு மண்டபம் போட்டு நான் கல்யாணம் பண்ண போகிறேம்மா.
மந்தல் போடதான் போறேன்.
ம்
ஒன்னு இப்ப பா பாடையில ஏத்ததான் தான் போறேன்.
போலாம், இங்கிட்டு வாடி, இங்கிட்டு வாடி, இங்கிட்டு வா.
என் புருஷனை பார்த்து பார்த்து கண்ணடிக்கிறான்ப்பா.
கண்ட உன்ட்டெல்லாம் பேசாரி. ஆ ஆமாம் அக்கா, நீ சும்மா இருக்கா, அவளெல்லாம் அப்படி சொல்லாதக்கா.
அக்கா தங்கச்சி ரெண்டு பேரையும் கவுத்திட்டான்.
போ அங்கிட்டு போ, வண்டியில வந்து சாவு போ.
ஏம்மா அம்மா தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்கம்மா நீனு.
இங்க பாரு, கல்யாணம்னு பண்ணு, நான் தப்பு இல்லை.
சொல்றானே இவன்
ஆனா பொம்பளை எப்ப
மா என் காலில் விட என் புருஷனை விட்டுரு.
இவ்வளவு காம கொடுக்குறானா?
ஏன் புருஷன்டி ரெண்டு புள்ள பெத்து கல்யாணம் பண்ணி
அப்போ என்ன என்னை கட்டினாரேப்பா, சோறு போடு.
எங்க கட்டிக்கிட்டான்? சோறு நான் எனக்கே போட மாட்டேன். இந்தாடா
ஏன் மான மரியாதை எல்லாம் போச்சு ஏலே
உன் மான மரியாதை எங்க வாழுது உனக்கு?
மரியாதை போச்சுடா இப்போ.
உனக்கு
ரெண்டு தாலி போச்சு.
மறைச்சுக்கோ.
பாராமா மறைக்கிறது
ஐயோ ஐயோ, இந்த இதை தூக்கு போட்டுட்டு வேப்ப மரத்துல சாவு போ. இங்க பண்ணி
ஐயோ, இவங்கனால எனக்கு என்னைக்கு பைத்தியம் பிடிக்க போது தெரியலையே.
நீனு. அதாம்மா நான் ஓலாவை கட்டிக்கிறேம்மா.
இதெல்லாம் ஒரு குடும்பம், இதுக்கு ஒரு மானம்.
இதுல கவரிங் மான் பரம்பரை இவங்க.
போய் கேட்டியாப்பா?
mama அம்மா நீ உள்ளே போ mama,
நம்ம குடும்பத்து
என்னடா உள்ள போ, நாளைக்கு
நீ உள்ளே போ mama,
நீங்க உள்ள நீங்க
எப்படா நான் வேலைக்கு போறது?
நீ உள்ளே போ mama, உள்ளே போ.
உள்ள போங்க. நான் இங்க வா, நீ வா, நீ அப்ப அந்த கதையை சொல்லு.
வாங்க. அவங்க ரெண்டு பேரும் பாத்து
எந்த கதையை சொல்கிறது?
ரெண்டு பேரும் சோறு போட்டு,
ஆமா, நல்ல முடிவா வா, நம்ம பசங்களை பார்த்துக்கலாம்.
ரெண்டு பேத்துக்கு சோறு போடவா?
நான் போறேன்.
போ.
எப்பா இவனுங்கிட்ட என்னால வாழ முடியாது.
ஆமா, என்ன விளையாட்டுக்கு இருக்கியா?
நீ போங்க, பேசிட்டு நான் வரேன்.
விளையா நீ யாரு?
ரெண்டு பேரும் சோறு போட்டு.
ஓலா நீ சும்மா நீ இரு ஓலா.
நீ என்ன விட்டு நீ என்ன எனக்கு விட்டு கொடுக்குறியா? என்ன விட்டு கொடுக்குற?
ஓலா
ஓ
உனக்கு தங்க செயின் போட்டாரு, எனக்கு
ஓலாமா
ஓலாவா? என்ன என்னத்துக்கு கூப்பிடுற அவளை?
பித்தளை செயின்.
என்னம்மா அவளை கல்யாணம் பண்ணிட்டேம்மா நான், முந்தி போச்சுமா, நீ எனக்கு வேணாம்மா போம்மா. வா ஓலா.
ஐயோ ஆம்பளைய கல்யாணம் பண்ணி என்னய்யா பண்ணுவ?
நான் என்னம்மா பண்ணிட்டு போகிறேம்மா. இப்போ ஆம்பளை ஆம்பளை கல்யாணம் பண்ணி என்ன பண்ணுறாங்க இன்னைக்கு?
அந்த கரும் அது போற போக்குல அதெல்லாம் குடிக்க.
எல்லாம் குழந்தை எல்லாம் பெற்றுக்கலாமாம்மா, போம்மா.
பொம்பளை பொம்பளை கட்டிட்டியா?
யா பொம்பளை பொம்பளை கட்டினா நீ அவள்கிட்டயாவது போ. எதுக்கு வர ஏன் புருஷன்ட்ட?
ஆ
நல்லா வாட்ட சாட்டமா சோறு போட்டு வச்சா நீ நல்லா அமுக்கிட்டு போவியா? வச்ச கண்மைய பாரு, கண்மையும் தாலியும்.
எல்லாம் அக்கா நீ சும்மான்னு இருக்கா என்ன
என்ன என்ன கவ?
ஒண்ணும் இல்லம்மா, நீ அங்க பேசுமா. ஒண்ணும் இல்லம்மா, நீ அங்க.
ஐயோ நீ இப்படி இருக்கிறப்ப உன் தம்பிக்காரன் இந்த விட்டு கொடுக்க மாட்டேன். உன் வீட்டுல சோறு தின்ன வந்த பாரு, ஏன் புத்திய செருப்பை கழட்டிட்டு அடிக்கணும்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்கடா.
நீ என்ன பக்கத்துலயே போற? நீ என்ன பக்கத்துலயே போற? என்ன வளையல பத்தி உனக்கு? உனக்கெல்லாம் வளையல் ஒரு குறைச்சல், குறைச்சலா உனக்கு?
சும்மான்னு இருக்கா உனக்கு? இங்கே பாரு அம்மா, தேவையில்லாமா அம்மா இங்கே வாங்கிட்டு வா, ஒரு ஓரமாக வா. ஓலா
பள்ளியில் பிடிங்கிச்சுப்ப.
ஆ வளையல் ஆமா ஆமா தங்கத்துல வாங்கி கொடுத்துட்டு
வளையல் நான் வாங்கி தரேன்டி உனக்கு, நான் வாங்கி தரேன். ஏம்மா இங்கே பாரும்மா, தேவையில்லாத வேலை பண்ணாதம்மா நீனு.
அம்மா முடிய போச்சு.
உனக்கு வளையல ஒரு குறைச்சல் இல்லை. மகரை மூஞ்சி வேற உன் வளையல வச்சுக்கிறேன்.
முப்பது ரூபா போச்சா? போச்சா?
ஓலா என்ன ஓலா,
ஐயோயோ
நான் என்ன பண்ணேன்?
ஏமா ஓலாவை அடி அடி பாரு, மூஞ்சி குரங்கு மாதிரி ஆயிடுச்சுமா.
ஒரு மூஞ்சி இல்லாம அதுக்கு ஆல்ரெடி குரங்கு மாதிரி தான் இருக்கு.
என்னம்மா நீனு?
நான் என்ன சொல்றேன்னா, இங்க பாரு எனக்கு ரெண்டு இங்க வா, என் இங்க பாரு ரெண்டு பிள்ளைங்க இருக்கு, உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, நீ ஒரு
ம் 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 அதான் என் வீட்டுக்கார ஊற்றுன போயிடுறேன்.
உனக்குன்னு ஒரு பொ பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ சரியா? அது என் புருஷன். ஐயோ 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 நீங்க சாபம் விட்டுக்கோ. அது கவரிமான் பரம்பரை அந்த அவங்க அண்ணன் தம்பி.
ஏம்மா இப்போ எதுக்குமா அங்கே போய் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்க?
இங்க பாரு எனக்கு கல்யாணம்
அவ திருந்த மாட்டாமா, அவ என்ன ஏமா லவ் பண்றா, அவ ஓடி வந்துட்டாமா வீட்டுல இருந்து. ஏமா நீ வேற தேவையில்லாத வேலை பண்ணாதம்மா.
வீட்டை விட்டுலாம் நிக்கிறியே, வந்த மாதிரிக்கு போய் வீட்டுல தூங்கி லுங்கிய மாத்திட்டு சோறுக்கு நான் நூறுரூவா தரேன், போய் லுங்கி எடுத்து கை இந்த இந்த கருமத்தெல்லாம் நீ வாழ்க்கையில போடாத, லுங்கி எடுத்து கட்டி தூங்கு.
சாப்பாடு
நானே புருஷனும் நல்லபடியா வாழ்றேன், எனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்கு.
அப்போது க தாலி கட்டணும் ஒரு பத்து சொ பத்து பத்து லட்சம் கொடு போகிறேன்.
ஒவ்வொருத்தவன்டையே தாலி கட்டி இப்படிதான் நீ பத்து லட்சம் வாங்கிட்டு இருக்க. நீ பெரிய மன்மதை மசுராண்டி நினைச்சிட்டு இருக்கியா?
அம்மா ஓரமா வாமா, பஸ் ரோட்ல எல்லாம் வேடிக்கை பார்த்துருக்காங்க, வாமா போலா, நீ இங்கே வா வா போலா, அவ பேசாத, அவன் மனுஷன் மாத்திடுவான், உனக்கு தேவையில்லாத வேலை பண்ணாதம்மா நீனு.
ஆமாம், பத்து லட்சம் கொடு.
இங்கே பாரு உனக்கு என்ன நீ அவங்களே பொம்பளைங்க அந்த
ஏம்மா
நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது.
தேவையில்லாத வேலை பண்ணாதம்மா.
ஐயோ வேணாங்கங்க, நம்ம வாழ்க்கை
ஏம்மா ஏம்மா
நீ போ,
இருக்குங்க, நம்ம கல்யாணம் பண்ணி ரெண்டு புள்ள பெத்து வாழ்ந்துகிட்டு
ஐயா நீ ஆமாம்மா, நான் ரெண்டு பிள்ளை
அப்புறம்
ஐயோ இவன்ட்டெல்லாம் என்ன நான் பெத்திருக்கேன்.
இவன்ட்ட பெற்றுக்கிறேம்மா, வேணாம்மா. இவம்மா இவ இவன் என்னன்னு சொல்லாதம்மா, இவ இல்லம்மா.
போ, நீ போமா, நீ
ஆமா தேவையில்லாம வேலை பண்ணாதம்மாக்கா, கூட்டு போக்கா வேலை, போய் மீன் குழம்பு தின்னுமா நீனு.
ஐயோ என்ன அவன் காலில் வேணாலும் விழுகுற நம்ம.
ஏம்மா நீ என் காலில் நீ காலை விழுவ மாட்ட, காலை பாரி தான் விடுவ, நீ போம்மா, தயவு செய்து போம்மா
பிரியாத போ,
ஐயோ வாய்
நீ. ஏக்கா மாமா, யோ மாமா இங்கே வாயா, இவ்வளோ கூட்டு போயா.
ஐயோ ஐயோ என்னய்யா இப்படி பண்ற?
கையை விடுறி, என் தம்பி கையை விடுறி.
கையே அடியா, நம்ம ரெண்டு பேரும்
நடி சீ
ஏம்மா
சந்தோஷமா.
போவா, உச்சி கையை விடுறி,
வேணாம்மா, அம்மா தேவையில்லாத வேலை பண்ணாதம்மா, விடுமா நீ
ஐயோ எல்லாம்
சீ கையை விடுறி,
போம்மா அங்கிட்டு போம்மா,
கையப்பா கையை உடைச்சு விட்டானே, கையை உடைச்சு விட்டானே.
அச்சே கையை விடுறீன்றது
போ.
போம்மா, எனக்கு நீ வேணாம்மா போம்மா. அக்கா கூட்டு போக்கா.
அவளை விடுறா.
அக்கா நீ கூட்டு போறியா இல்லையாக்கா?
ஏங்க விளையாட்டு நீ விளையாயிருங்க, வேணான்னு சொல்லிட்டேன்.
நீ கையேடு.
ஏங்க நீ விளையாடுற, நான் தாண்டா புருஷன் பொண்டாட்டி.
யார் அவ கையை எடுக்கணுமா?
ஐயோ
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
புருஷன் பொண்டாட்டி எப்படி நான் மாற்றி மாற்றி பண்ணுறீங்களா?
அம்மா நீ சும்மான்ருமா, வேணாம், தேவையில்லாத வேலை பண்ணாதம்மா.
போடா.
ஓலா வா போகலாம், வரேம்மா, நான் போயிட்டு வரேம்மா.
ஐயோ
வா, உங்களை ஷால் எடுத்துக்க, ஓலா
ம்
லுங்கி எடுத்துக்க. சரிம்மா நீ பாரு, நான் அங்கே போய் தனியாக குடும்பம் நடத்திக்கிறேன்.
புத்தி தடுமாறி இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே.
இல்லை இல்லைக்கா, நான் போய் தனியாக குடும்பம் நடத்திக்கிறேன்க்கா, சரியா?
உச்சி வெயில் ஏறினாலே இப்படி ஆயிடுவானா?
நீ இதை இதை கட்டிட்டு போற, என் வாழ்க்கைய அழைச்சிட்டு உனக்கு மான மரியாதை கேக்குதா? போடா பிச்சைக்கார.
அம்மா
வா வா, அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா, நான் பார்த்துக்கிறேன்.
ஏன் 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 ஏ தம்பி
ஏய் நீ நாசமா தான் போய்
நீ நாசனமாக போயிடுவ.
ஏய் வா வா, சொல்லிடலாம் சொல்லிடலாம், வா, அழுவ ஆரம்பிச்சிருவா. ஏம்மா
இதுங்க திருப்பி வருது, வாங்க நீ இதுங்க
ஏம்மா இங்கே பாரு மாமா, இங்கே வாமா, ஏம்மா இங்கே வாமா, அக்கா இங்கே வாக்கா.
என்னையா
என்னப்பா?
அக்கா ஒன்றும் இல்லை, ஏக்கா இங்கே வாக்கா, ஏம்மா இங்கே வாமா,
அதான் அவளா கூட போய் வாழற, நீ போய் வாழ போ நல்லா.
பிச்சைக்கார? ஐயோ இதுங்க.
இங்கே வா.
வா, என்னதான் கேட்கும் வாப்பா.
ஆமா நீ பெரிய கௌரிமான் பரம்பரைன்னு சொல்லுவ, நீ போடி நீனும் விதம் உன் தம்பிக்காரன்.
ஏம்மா இந்த பாரு,
ஏன்னா உனக்கு மான மரியாதை அவனுக்கு
அட குடும்பம், இது பிராங்க்குமா, இது
என்ன prank?
என்ன prank?
பிராங்க்குக்கா. இவ ஆம்பளை தான்க்கா, இவ தெரியலையா?
நீ என்ன
ஏம்மா
இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
என்னம்மா தெரியலையா உனக்கு? ஓட்டேரியா உனக்கு தெரியலையா?
ஓ ஓட்டேரிய தெரியும், இது என்ன கர்மம் முடிச்சது?
ஆ ஏய், அது ஆம்பளையாக மாற ட்ரிச்சு பொம்பளையாக மாற ட்ரை பண்ணலாம், முடியலையா? இப்போ ஆம்பளையாக மாறிட்டான் பாரு.
பாரம்மா, பாவாடைய பாரும்மா.
இப்போ பாரு, ஆம்பளை தான் பாவடை காலத்தில் ஆம்பளை. ஆ
சில்பரு ரெண்டாயிரத்தி ஐநூறுபா சில்பர்.
ரெண்டாயிரத்தி
ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
சில்பருக்கு விளம்பரத்தை பாரும்மா.
சிலிப்பர். இங்கே பாரு, நீ ஓட்டேரின்னு எனக்கு தெரியும் நீ. ஆனா இப்பதான் எல்லாம் ஆம்பளை ஆம்பளை கல்யாணம் பண்ணிக்கிறாங்களையா.
அது மாதிரி தான் நானும் இவனும் கல்யாணம் பண்ணலான்னு பார்த்தேன், ஆனால் முடியலை.
பயந்தே போயிட்டேன் பானு நான் சுத்தமா. என் தம்பி இந்த மாதிரி இல்லையே.
ஐயோ, பிராங்குன்னு சொன்னா இவங்க குடும்பத்தோட பெருமையை பீத்தி.
ஐயோயா, அக்காக்கு மேல தம்பி, தம்பிக்கு மேல அக்கா, போடுவாங்க ரெண்டு பேரும் சொக்கா.
என்னப்பா இவன் வெறி நாய் கடிச்ச மாதிரி பேசுறான்?
ம், நீ இந்த குறை
நல்லா பேசுறிய நீ பக்கா.
என்னம்மா பிரச்சனை முடியல.
வா மாமா.
என்ன நடக்குதுங்க?
mama அங்க பாரு கொலை வாங்கி தர்ற காலை குடிக்கிறியா மாலை.
என்ன என்ன என்ன?
இது.
தம்பி அப்படியேப்பட்டவன் இல்லைங்க, தங்கம் தான்.
ஏய் லூசுடி உன் தம்பி.
ஓ mama, ஐயோ ட்ராமாவே முடிஞ்சு போச்சு. அது பிராங்கியா mama?
பிராங்கா?
ஆமாம்.
நீ ஒரு பேங்க்கு, இது ஒரு பேக்கு.
ஏ, நான் அப்பவே சொல்ல, என் மச்சான் எவ்வளவு நல்லவன், என் மாப்பிள்ளை தங்கம்.
தங்கம்
எங்க
மாப்பிள்ளை நம்ம சாயங்காலம் சாயங்காலம் வந்துரு, சாயங்காலம் வந்துரு, இன்னைக்கு லீவு லீவ் போட்டுக்கிறேன்.
ஆ ஆ ஆ எல்லாம் இருக்கு, எல்லாம் இருக்கு, எல்லாம் இருக்கு.
ஐயோ, உன் குடும்பத்துல நான் குழம்பு வாங்கி வந்த பிறகு வீட்டு பக்கம் வந்துடாத.
மானே
ஏ வாமா,
நான்
அக்கா சரி அக்கா,
இல்ல மாப்பிள்ளை நல்லவம்மா, வாமா. நம்ம மாப்பிள்ளை நல்லவம்மா,
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா சார்.
இல்லை இல்லை
வாமா.
உன் மாப்பிள்ள நீனும் உன் மாப்பிள்ளைய உட்காந்து சொல்லு.
தங்கமான என் வயிறம் என் மாப்பிள்ளை.
சரி, வரேன் mama.
சரி,
அக்கா போக்கா, உள்ள வரக்கா. டேய் டேய் வா வா, இங்கே வா வா வா, வரேன் வரேன் mama, வரேன் mama, வா mama.
சாயங்காலம் வாடா, சாயங்காலம்.